Hi friends, welcome back to our channel. சொதப்பல் ராணி சமையல் ராணி ஆவது எப்படி? ஸோ அதாவது பார்த்திங்கன்னா, என்னதான் பர்ஃபெக்டாக சமைக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட சில தருணங்களில் அவங்களுக்கே தெரியாமல், அதாவது நமக்கே தெரியாமல் தவறுகள் நடக்கிறது உண்டு. உப்பு, காரம், புளி ஏதாவது ஒன்று அதிகமாகிடும். ஸோ அதனால் அந்த சமையலே வீணாகி போயிடும். இப்படி நம்ம சொதப்பக்கூடிய அந்த சமையலையும் திரும்பவும் வந்து பர்ஃபெக்டாகவும் சுவையாகவும் எப்படி மாற்றலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் கூட சில நேரங்களெல்லாம் நம்ம வைக்கக்கூடிய சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாம் வந்து உப்பு, காரம், புளிப்புலாம் அதிகமாகிடுச்சுன்னா அதன் சுவையே குறைஞ்சிடும். இப்படி சொதப்பக்கூடிய அந்த சமையலை வந்து எப்படி நம்ம சூப்பராக மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். கிரேவி வகைகளெல்லாம் உப்பு நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் அல்லது முந்திரி பருப்போட சிறிது மிளகாயும் சேர்த்து அரைச்சி இதோடு சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அந்த உப்போட அளவு கரெக்டாகிடும். ரசத்தில் புளிப்பு அதிகமாகிடுச்சுன்னா கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4 பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரசத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக சூடுபடுத்தி இறக்கிட்டிங்கன்னா ரசத்தோட சுவையும். வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போது உப்பு காரம் கூடுதலாக சேர்த்துட்டிங்கன்னா கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீளமாக கட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்த இந்த ரோஸ்ட் பண்ண இந்த வெங்காயத்தை நீங்கள் செஞ்ச அந்த வெஜிடபிள் பிரியாணியோடு சேர்த்துக்கோங்க. இதோடு நீங்கள் எலுமிச்சை சாறு ஒரு அரை முடி அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உப்பு காரம்லாம் வந்து கரெக்டான அளவு வந்துடும். இட்லி அல்லது தோசை மாவில் நீங்கள் உப்பு அதிகமாக சேர்த்துட்டாலும் கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் அளவு ரவை எடுத்துக்கோங்க. அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரவையை நீங்கள் ஒரு கப் பாலில் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடுங்க. ஊறினதுக்கப்புறம் இந்த ரவையை நீங்கள் இட்லி மாவோடு சேர்த்து இட்லி செஞ்சு பாருங்கள். நீங்கள் சேர்த்து அந்த உப்போட அளவு வந்து கரெக்டாகிடும். அந்த உப்போட தன்மை அதிகமாக இருக்காது. பொரியல் வகைகள், நீங்கள் எந்த பொரியல் வகைகள் செஞ்சாலும் அதில் உப்பு அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் துருவல், நீங்கள் எந்த அளவுக்கு பொரியல் செஞ்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இதோட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்து நீங்கள் செஞ்சு அந்த பொரியலோட கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா அந்த உப்போட அளவு வந்து கரெக்டாகிடும். வத்த குழம்பு, கார குழம்புலலாம் உங்களுக்கு காரம் அதிகமாகிடுச்சுன்னா 2 தக்காளியை வதக்கி அதை அரைச்சி நீங்கள் குழம்போடு சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அந்த காரத்தோட அளவு கரெக்டாகிடும். ஸோ பொதுவாகவே நம்ம இந்த கலர்ன சாதம்லாம் செய்யும்போது உப்பு காரம்லாம் கரெக்டாக தான் இருக்கணும். ஸோ நம்ம உப்பு காரம் அதிகமாகிடுச்சுன்னா திரும்பவும் அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உப்பு காரம் கலந்த சாதத்துலேயும் அதிகமாகிடுச்சுன்னா கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நம்ம சரி பண்ணிடலாம். நீங்கள் கலந்த சாதத்தில் உப்பு காரம் அதிகமாகிடுச்சுன்னா பொரித்த வத்தல் இல்லை வடம் இதையும் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் பொடித்த நல்லா அப்பளத்தை தூள் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டும் வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். உப்போட அளவும் காரத்தோட அளவுமே கரெக்டாக வந்துடும்.
நெக்ஸ்ட் நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்யும்போது அதுலேயும் உப்பு காரம் அதிகமாகிடுச்சுன்னா புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் எடுத்து நல்லா கரைஞ்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய காரம் உப்புலாம் வந்து கரெக்டாகிடும். சாம்பாரில் உப்பு அதிகமாயிடுச்சா அதை நினச்சி நீங்கள் கவலையப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம ரொம்பவே சுவையாகவும் அந்த உப்பு காரம்லாம் இல்லாமலும் நம்ம மாற்றிடலாம். ஸோ வாங்க அந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வெந்த துவரம்பருப்பு இருந்தால் நீங்கள் நல்லா அதை குழைய வச்சு நீங்கள் அந்த சாம்பாரோடு சேர்த்து கொதிக்க விடலாம். ஸோ வெந்த துவரம்பருப்பு இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சி நீங்கள் சாம்பாரோடு சேர்த்து கொதிக்க விட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட உப்போட அளவும் வந்து கரெக்டாகிடும். நீங்கள் சாம்பார் பொடி அரைக்கும் போது அதில் வெந்தயத்தோட அளவு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாம்பார் வைக்கும்போது கசப்பாக தெரியும். இந்த கசப்பு தன்மை இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாம்பார் வைக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மையே தெரியாது. ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா சொதப்பல் ராணி கூட சமையல் ராணியாக சூப்பராக சமைச்சிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.